இஸ்லாமிய அடிப்படையில பார்த்தாவே குர்ஆன் வசனமே இருக்கு. நீங்கள் தானம் செய்வதை அடுத்த கை, இந்த கை கொடுக்குறது இந்த கைக்கு தெரியாம கொடுங்கன்னு சொல்லி இருக்கு.
கொடுக்கறத இந்த கையில தெரியக்கூடாது.
இன்னொரு இதுவும் இருக்கு, நீங்க கொடுக்கறது பிறர் பார்க்க கொடுங்க அப்படின்னு.
ஃபர்ஸ்டே அதை மட்டும் தான் வச்சிருந்தாங்க. அவங்க திட்டுறது, கையை உள்ள விடாதீங்க அப்படின்னு சொல்லி கத்துறதுதான் ஃபர்ஸ்ட்ல அந்த ப்ரோமோ மாதிரி வச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் உள்ள அவங்க அம்மா பணம் எடுத்து இது பண்ணிட்டாங்க, நம்ம போய் கொடுக்க போறோம் அப்படின்னு கார்ல போறாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த உள்ள குடுக்கறது பின்னாடி வரும்போது
நீ கார்ல போறது நீ ஏன் வீடியோ எடுக்கிற? நீ அங்க போய் நீ உட்காந்துக்கிட்டு ஒரு இடத்துல எல்லாரையும் வர வச்சு கொடுக்குறதோட வீடியோ எடுக்கிறதெல்லாம் லாஜிக்கா. பட் இவன் ஒரு முஸ்லீமா இருந்துக்கிட்டு நீ ரம்ஜானுக்கு நீ வந்து காசு, நீ என்னடா நான் நீ கொடுத்த மாதிரி காசு ஐசோஸ்ல எல்லாம் வந்து ஒவ்வொரு வீட்டுல கொடுத்தானுங்க காசை, இது போல காசை. ஏழை மக்கள் முஸ்லீம் இந்துன்றது இல்லை, எல்லாருக்குமே கொடுப்பாங்க.
எல்லாருக்குமே அவருக்கு அந்த கமெண்ட்ல போட்டிருந்தாரு என்னன்னா, திடீர்னு வந்து காருக்குள்ள கையெல்லாம் விட்டுட்டாங்க, என்னோட ஒய்ஃப் வந்து குச்சி கீறி விட்டாங்க, நான் அதனாலதான் கோவம் ஆயிட்டேன், இல்லைன்னா நான் கோவம் ஆயிட்டு இருக்க மாட்டேன், மத்தபடி மன்னிச்சு.
சரி, நான் என்ன சொல்றேன், காருக்குள்ளே உட்காந்து ஏன்டா கொடுத்த நீ? நான் கேட்கிறேன், உனக்கு என்ன நீ கொடுக்கணும்னு சொல்லியாச்சு, ஏன் காருக்குள்ளே உட்காந்து? காரை நிப்பாட்டி ஒரு இடத்துல காருக்கு மேல வச்சு கொடுக்க வேண்டியது தானே. நீ தானம் பண்ண தானே வந்திருக்க. இறங்கி அந்த மக்களுக்கு வந்து பையில போட்டு ஒவ்வொருத்தரும் கொடுத்துட்டு போயிட்டு இருந்தா இந்த வேலைக்கு நீ சீன் போடணும், வீடியோ வச்சு அதை எல்லாம் கவரேஜ் பண்ணணும், அதை யூடியூப்ல போடணும், அதன் மூலியமா நீ வருமானம் பார்க்கணும். நீ செலவு பண்ணது ஒரு 2 லட்சம் ரூபான்னு சொன்னா நீ ஒரு 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வழி தானே பார்த்து.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு Thada Rahim இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், இர்ஃபான் அவர் வந்து தொடர்ச்சியா நிறைய சர்ச்சைகள், இப்போ ரம்ஜானுக்காக அவர் வந்து எல்லாருக்கும் துணி காசுலாம் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ, அந்த வீடியோ வந்து நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது காருக்குள்ள உட்காந்துட்டே கொடுக்குறாங்க, உள்ள கை விடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட் போட்டிருக்காங்க. சிலர் ஓகே ஹெல்ப் பண்ணது நல்ல விஷயம் அப்படின்னு போட்டிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன அந்த வீடியோல? ஃபர்ஸ்ட்
இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லும்போது சொன்ன எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன், எல்லாருக்கெல்லாம் எல்லாருக்கும் சில பேருக்கு கொஞ்சம் பேருக்கு கொடுத்துருக்காங்க.
எல்லாருக்கும் இல்ல, கொஞ்சம் பேருக்கு
அதாவது இது நீங்கள் மார்க்க அடிப்படையில் ஒரு இஸ்லாமியனா இருந்துட்டு இப்படி செய்யறது சரியா தவறா அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. பொதுவான விஷயங்களை வச்சு நம்ம பார்க்கும்போது சரியா தவறான்றது. இப்போ மார்க்க அடிப்படையில் இஸ்லாமிய அடிப்படையில் பார்த்தாவே பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்ஆன் வசனமே இருக்குது. நீங்கள் தானம் செய்வதை நீங்கள் வந்து அடுத்த கை, இந்த கை கொடுக்குறது இந்த கைக்கு தெரியாமல் கொடுங்கன்னு சொல்லி இருக்கு.
கொடுக்கறத இந்த கையில தெரியக்கூடாது.
அதே போல் இருக்கு, அது இருக்கு.
அது எல்லா அதுதான் சொல்லுவாங்க.
அதே நேரத்துல வந்து இன்னொரு இதுவும் இருக்கு, நீங்க கொடுக்கறது பிறர் பார்க்க கொடுங்க அப்படின்னு. அது ரெண்டு விஷயமும் இருக்கு.
ஓகே.
ஏன் சொன்னா பிறர் பார்க்க ஏன் கொடுக்கணும், ஒரு சிலர் வந்து அந்த ஜக்காத்து சதக்கா என்கின்ற அந்த பணத்தை வந்து கொடுக்காம வச்சிருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு வந்து அவனே கொடுத்துட்டா நம்ம ஏன் கொடுக்காம இருக்கோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுவதற்காக கொடுக்கப்படும்.
ம் ம்
ஆனா ரெண்டு விஷயமே பார்த்தீங்கன்னா எண்ணங்களை பொறுத்து தான் இருக்கு. அந்த அவனுடைய எண்ணம், கொடுக்கக்கூடியவனுடைய எண்ணத்தை பொறுத்து தான் இருக்கு. இப்போ பொதுப்படையா நீங்க இஸ்லாமியர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் சொல்ற பெரிய செல்வந்தர்களை விட்டுட்டீங்கன்னா கூட நடுத்தர மற்றும் ஏழை மக்களை அவங்ககிட்ட ஒரு 1 லட்ச ரூபாய் காசு இருந்துன்னு சொன்னா அந்த 1 லட்ச ரூபாய்க்கு உண்டான 2%ன்னு சொல்லிட்டு எடுத்து காசை எடுத்து கொடுத்துருவான்.
ம்.
அந்த அப்புறம் பித்ரா காசுன்னு சொல்லி அது தனியாக கொடுப்பானுங்க. இதெல்லாம் எப்படின்னு சொன்னா இது சர்வசாதாரணமா எல்லா முஸ்லீம்களும் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முஸ்லீமும் நடுத்தர குடும்பத்தை சொல்றேன் நான், ஒரு 2லேருந்து 5 லட்சம் ரூபாய் வரையிலும் கண்ணுக்கு தெரியாம கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் கொடுக்கறது அந்த ரம்ஜான் மாசத்துல வந்து அந்த ஏழைகளுக்கு அவங்க துணி வாங்கி கொடுக்குது, அது வாங்கி கொடுக்குது, இது வாங்கி கொடுத்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் யாருமே இப்படி வீடியோ எடுத்து இப்படி வந்து பொதுதளத்தில் போட்டது இல்லை. பட் இந்த நாதாரியை பொறுத்தவரை இவனை வந்து செருப்பால அடிக்கணும். எனக்கு வார்த்தைகள் வந்து கடிமான வார்த்தைகள் வந்து நீங்கள் உட்காந்துருக்கீங்க, அது நீங்கள் வந்து இதெல்லாம் பேசாதேன்னுவீங்க. ரெண்டாவது அதுக்காக நான் வந்து தவிர்க்கிறேன். ஏன்னு சொன்னால் இவனெல்லாம் வந்து நடு தெருவில் விட்டு சாணியை முக்கிய செருப்பால் அடிக்கணும்.
ஏன் சார் இவ்வளவு இதா சொல்றீங்க?
ஆமாம், தப்பு தப்பு. நான் என்ன சொல்றேன், நீ வந்து அந்த கவர்ல போடுற காசை முதல் கொண்டு வீடியோ எடுத்திருக்கான் பாரு, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
அது நாங்க பார்த்தோம்.
கவர்ல போடுற காசு கூட அதான் சொல்றேன், இஸ்லாம் சொல்லியிருக்கு, ஒண்ணு பிறர் பார்க்க கொடுங்கள், இன்னொன்னு இந்த கைக்கு கொடுக்குறது இந்த கைக்கு கொடுக்க மறைச்சு கொடுங்க, அப்படி ரெண்டுமே இருக்கு. ஆனா ரெண்டுமே எண்ணங்களை பொறுத்து தான் இஸ்லாம் சொல்லியிருக்கு. பட் இவன் ஒரு முஸ்லீமா இருந்துக்கிட்டு நீ ரம்ஜானுக்கு நீ வந்து காசு, நீ என்னடா நாத நீ கொடுத்த மாதிரி காசு ஐசோஸ்ல எல்லாம் வந்து ஒவ்வொரு வீட்டுல கொடுத்தானுங்க காசை, இது போல காசை இந்த ஏழை மக்களுக்கு கொடுத்தாங்க.
ம் ம்.
அது ஏழை மக்கள் முஸ்லீம் இந்துன்றது இல்லை, எல்லாருக்குமே கொடுத்தாங்க.
எல்லாருக்குமே கொடுப்பாங்க.
அப்படி இருக்கும்போது நீ கொடுத்த ஒரு ஏதோ நீ மிஞ்சி மிஞ்சி என்ன கொடுத்திருந்த ஒரு 2 லட்ச ரூபாய் கொடுத்துருப்பேன். இதோட அப்பெல்லாம் வந்து அவன் 10 லட்சம் 50 லட்சம்லாம் கூட சர்வசாதாரணமாக கொடுத்துருக்கான். யாரும் இப்படி வீடியோ எடுத்து போட்டது, யாரும் இப்படி வீடியோ எடுத்து போட்டுறது.
ம்
ஆனா நீ என்ன பண்ற, அந்த வீடியோ எடுத்து அந்த வீடியோல கூட நீ சம்பாதிக்க தான் பார்த்துருக்க, உன்னுடைய வருமானத்தை தான் நீ வியூவர்ஸ் பார்ப்பாங்க, உனக்கு வருமானம் வரும்ன்றதானே இந்த இழிவான செயலை நீ செஞ்சிருக்க. அப்போ உன்னுடைய எண்ணமே சரியில்லை. நீ உன் பொண்டாட்டி நீ உட்காந்துட்டு ஏ ஓடி வருது பாரு, ஓடி வருது நையாண்டி பண்ணி சிரிக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமா. ஏழைங்கன்னா அவ்வளவு யாரா இருக்கட்டும், இறங்கி மயில் போடுற நீனா அப்புறம் டக்கறாங்க. காரை விட்டு இறங்கி நின்று ஒரு இடத்துல உன் கார் மேலே வச்சுக்கிட்டு வரவங்களுக்கு கூட நீ என்ன பெரிய மயில் மாதிரி காரை வச்சுட்டு கொடுக்குறேன்னு சொல்றதில்ல, ஏன் காருக்குள்ள கை விடுற, நீ ஏன்டா காருக்குள்ள உட்காந்துருக்க? நான் கேட்கறேன், நீ ஏன் காருக்குள்ள உட்காந்துருக்க? நீ தானம் பண்ண தானே வந்திருக்க.
ம்
இறங்கி அந்த மக்களுக்கு வந்து பையில போட்டு ஒவ்வொருத்தரும் கொடுத்துட்டு போயிட்டு இருந்தா இந்த வேலைக்கு நீ சீன் போடணும், வீடியோ வச்சு அதை எல்லாம் கவரேஜ் பண்ணணும், அதை யூடியூப்ல போடணும், அதன் மூலியமா நீ வருமானம் பார்க்கணும். நீ செலவு பண்ணது ஒரு 2 லட்சம் ரூபான்னு சொன்னா நீ ஒரு 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை தானே பார்த்துருக்க, புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீ ஒரு பேர் தாங்கி முஸ்லீமா இருந்துக்கிட்டு நீ பண்ணக்கூடிய ஒவ்வொரு இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி கூட நம்ம பேசியிருக்கோம் அந்த நாயை பத்தி. எனக்கு அவன் பேருன்றது வராது, நாயின்னு தான் வரும் அவனுக்கு. ஏன் சொன்னா இதெல்லாம் வந்து கீழ்த்தரமான செயல். அவன் செய்யாத ஒன்னே ஒண்ணு, அவனுக்கு திருமணம் ஆகி அந்த சாந்தி முகூர்த்த வீடியோ எடுத்து போடலடா, மற்ற எல்லாத்தையும் போட்டான் அந்த நாய். நீங்க பாத்தீங்களா இல்லையா? அவன் திருமணத்துல வர்றது போறது எல்லா வீடியோ எடுத்து போட்டான் அவன்.
இவ்வளவு கடுமையா பேசணுமா?
பின்ன வேற என்ன இதுதான். அப்போ விளம்பரம்ன்றது ஒரு லிமிட் இருக்குங்கம்மா.
புரியுது.
இது நீ என்ன பண்ணியிருக்க? நீ உன்னுடைய குழந்தை வந்து ஆனா பெண்ணா அதையும் கூட ஃபர்ஸ்ட் அது பண்ணி அது ஒரு பெரிய வீடியோ போட்டு அதை ஏதோ ட்விட்டர்ல போட்டால் அது கூட இல்லை. நீ வந்து ஒரு ட்ரெண்ட் பண்ணணும், காசு சம்பாதிக்கணும், இதுதான் உன்னுடைய வேலை. அடுத்தது தொப்புள் கொடி வெட்டின விஷயம் ஒன்று. நீயே வந்து காரை விட்டு ஒரு வயசான பெண்மணியை சாகடிச்ச, அதுக்கு போய் நீ வந்து இந்த ரம்ஜான் மாசத்துல வந்து அந்த குடும்பத்தாரை சந்திச்சு ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்து நீ அங்க மன்றாடி இறைவன் கிட்ட வேண்டி இருந்தனா பரவாயில்ல, ஒரு உயிரை அநியாயமா கொண்டு இருக்கிறீங்க. அதை விட்டுட்டு நீ உன் பொண்டாட்டி நீ தான் அப்படின்னு பார்த்தா உன் பொண்டாட்டி அதுக்கு மேல பொறிக்கா இருக்காளவா? என்ன சிரிக்கிறாங்க? சிரிப்பு என்ன இருக்குன்ற ஓடி வர்றது கண்டு சிரிக்கணுமா? பாத்தீங்களா அந்த வீடியோவை?
பார்த்தேன். அவன் ஆக்சுவலா என்னன்னா அதை நம்ம எடிட் பண்ணும்போது அதெல்லாம் எடுத்திருக்கலாம், கொஞ்சம் பொறுமையா கொடுக்கறத கூட கொடுத்துருக்கலாம்.
பாருமா, இந்த முஸ்லீமா இருக்கான், அதனால நாம ஒரு முஸ்லீமா இருக்கோம், அதனால இந்த விஷயம் எல்லாம் நம்ம வந்து தவிர்த்துடணும், இதை பத்தி நம்ம பேசக்கூடாது, மூடி மறைச்சிடணும் அப்படின்ற எண்ணம் எனக்கெல்லாம் இல்லை. தப்புன்னு தப்பு தான், எவனா இருந்தாலும் சரி. இது அயோக்கியத்தனத்தின் உச்சம். இது இவனை சொல்றேன், நான் உண்மையிலே சொல்றேன், நான்லாம் வந்து என் எதிர்க்கு கிடைச்சேன்னா வெறும் செருப்பால் அடிச்ச கூட உனக்கு எனக்கு மனசாராது. சாணியே பீலே முக்கிய அந்த செருப்பாலே இவனை அடிப்பேன் நான்.
இல்ல அவர் அந்த
தான் சொல்றேன், தானம் என்பது அந்த ஜக்காத் கொடுக்கறது, அந்த சதகா கொடுக்கறது, இது எப்படின்னா இரண்டு வகையா பிரிச்சு இருக்கா. இறைவன் குர்ஆன் வசனம் இது. நீங்க பிறர் பார்க்காம கொடுக்கறது ஒண்ணு, பிறர் பார்க்க கொடுக்கறது ஒண்ணு, ரெண்டுமே எண்ணங்களை பொறுத்து இருக்கு. ஒண்ணு வந்து நீங்க கொடுக்கக்கூடிய தானங்களை யாருக்கும் தெரியாம கொடுத்தீங்க. இன்னொன்று பிறர் பார்க்க கொடுங்கன்னு போது பிறர் பார்த்து தூண்டுதல் மூலியமா அவனும் கொடுக்கறதுக்கு தூண்டுதலா இருக்கணும். அப்ப இந்த ரெண்டு எண்ணங்களை தவிர மூன்றாவது ஒரு எண்ணம்லாம் இஸ்லாம் நமக்கு வழிவகுக்கல. இஸ்லாமிய அடிப்படையிலும் உன்னுடைய செயல் வந்து மிகப்பெரிய தவறா இருக்கு. அதே நேரத்துல உலக நடைமுறையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏழை மக்களை கீழ்த்தரமா நடத்துவது வந்து அயோக்கியத்தனமா இல்லையா? ஏண்டா இன்னைக்கு நீ வந்து கார்ல வந்து கிக்கி புக்குன்னு உன் பொண்டாட்டி நீ உட்காந்து சிரிக்கிறியா? சரி, உனக்கு தான் அறிவு இல்லை, பொறுக்கி நாய் நீ. உன் பொண்டாட்டி அவளுக்கு கூட அறிவு இல்லைன்னும் போது என்ன இருக்கு? என்ன சிரிப்புன்ற அந்த குழந்தை, அந்த அப்பாவி ஏழை வறுமையில் வாழக்கூடிய ஒரு 500 ரூபாய் கவருக்கு ஓடி வரான்னா அவனுடைய நிலை என்னன்றது கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு 500 ரூபாய் உள்ள 50 ரூபா தானே நாய், நீ 50 ரூபா ஏதோ அதை வாங்கிறதுக்காக அந்த மக்கள் ஓடி வராங்கன்னு போது அந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க.
50 ரூபா தான் உள்ள வச்சிருந்தேன்.
இது ஏன் நீங்க நினைக்க மாட்டேன்றீங்க?
அவருக்கு அந்த கமெண்ட்ல போட்டிருந்தாரு என்னன்னா, திடீர்னு வந்து காருக்குள்ள கையெல்லாம் விட்டுட்டாங்க, என்னோட ஒய்ஃப் வந்து பிடிச்சி கீறி விட்டாங்க, நான் அதனாலதான் கோவம் ஆயிட்டேன், இல்லைன்னா நான் கோவம் ஆயிட்டு இருக்க மாட்டேன், மத்தபடி மன்னிச்சு.
சரி, நான் என்ன சொல்றேன், காருக்குள்ளே உட்காந்து ஏன்டா கொடுத்த நீ? நான் கேட்கிறேன், உனக்கு என்ன நீ கொடுக்கணும்னு சொல்லியாச்சு, ஏன் காருக்குள்ளே உட்காந்த? காரை நிப்பாட்டி ஒரு இடத்துல காருக்கு மேலே வச்சு கொடுக்க வேண்டியது தானே. நீ என்ன பெரிய மயிர் அப்பா டக்கறாங்க காருக்குள்ள நீ ஏன் உட்காந்த?
ம்.
நான் நேற்று அவன் கீழே போய் கமெண்ட் போட்டேன், பொறுக்கி நாய் உன்னை எல்லாம் செருப்பை கட்டி அடிக்குண்டா, நீ மிக விரைவில் சாகரண்டா போற, இதே நிலைக்கு ஆளாக போறடான்னு போட்டேன் நான் அவனுக்கு. நான் கமெண்ட் போட்டேன் அவனுக்கு. நீ இதே நிலையில உனக்கு இப்படி ஒரு வறுமையோ ஏழ்மையோ இருந்து ஒரு 500 ரூபாய் 10 ரூபாய்க்காக ஒரு இல்லாத ஒரு லுங்கி ஒரு வேட்டிக்காக ஓடி ஓடி இருந்தனா உனக்கு அந்த அருமை தெரிஞ்சிருக்கும் உனக்கு. என்ன நான் என்ன கேட்கிறேன், இதெல்லாம் பெரிய தவறு.
ம்.
இஸ்லாம் வந்து அந்த தானங்களையும் தர்மங்களையும் வந்து அதிகரிக்க காரணம் என்னன்னு சொன்னால், அந்த ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள் அவங்களுடைய மனசு புண்படாத அளவுக்கு அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்றதுக்கு தான் பண்ணியிருக்கு. இவன் பண்ணக்கூடிய இந்த செயலை எங்க ஐசோஸ்ல எடுத்துங்க, எத்தனை வீட்டில் எனக்கு தெரிஞ்சு அவன் லட்சக்கணக்கில் கொடுத்துட்டே இருந்தான்.
ம்.
10,000 5,000 2,000 3,000 அந்த குடும்பத்துக்கு இந்த குடும்பத்துக்குன்னு சொல்லி யாருக்கு இருக்கோ அவங்க கொடுப்பாங்க, இல்லாதவங்க அமைதியா இருப்பாங்க. பல கோடிகள் இருக்கிறவங்க இல்லை, நான் சொல்றது சாதாரணமான ஒரு வீடு, சொந்த வீடு இருந்துக்கிட்டு அவங்ககிட்ட இருக்க ஏதோ காசு இருந்தால் வீட்டு இந்த சொந்த வீடு இருக்குது, இதில் இவ்வளோ வருமானம் வருது, இதில் வந்து இந்த ரம்ஜான் மாதத்தில் வரக்கூடிய வருமானத்தை இந்த ஏழைகளுக்கு கொடுப்பேன்னு சொல்லி 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் இப்படி வந்து சர்வசாதாரணமாக கொடுப்பாங்க. இந்த நாதாரி பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான பேர் இதே தமிழ்நாட்டில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீ அதையும் ஒரு வீடியோ எடுத்து சம்பாதிக்கிறேன்னா எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான செயல் உனக்கு. இது இஸ்லாமும் அல்ல, உலக இன்றைய நடைமுறையில ஏழைகளையும் வறுமையில வாழக்கூடிய மக்களையும் கேவலப்படுத்துவது அயோக்கியத்தின் உச்சம்.
ம். இல்ல, அவரு இதை எடிட் பண்ணணும்னா அவங்க உள்ள கை விட்டாங்க, இவர் திட்டினாரு அப்படின்றத உலகத்துக்கு காட்டாமலே இருந்திருக்கலாம்ல. அவர் நார்மலா குடுக்கறத அதையும் பண்ணாங்கல்ல.
அவனுக்கு எப்படின்னா அந்த நாய்க்கு ட்ரெண்டிங்
ம்.
ஆகி அப்போதானே வீடியோ ரீச் ஆகும். இப்போ நீங்கள் சொல்றீங்களே, இப்போ எனக்கு அந்த வீடியோ பார்க்கல, ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்றாரு, இதை பாருங்க நாதாரி இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கான்னு. இல்லைன்னா அது போயிருக்காது இல்லையா?
போயிருக்காது. ஓகே.
அவனுக்கு அதுலேயும் காசு சம்பாதிக்கணும்.
ஃபர்ஸ்டே அதை மட்டும் தான் வச்சிருந்தாங்க. அவங்க திட்டுறது, கையை உள்ள விடாதீங்க அப்படின்னு சொல்லி கத்துறதுதான் ஃபர்ஸ்ட்ல அந்த ப்ரோமோ மாதிரி வச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் உள்ள அவங்க அம்மா அப்பா எடுத்து இது பண்ணிட்டாங்க, நம்ம போய் கொடுக்க போறோம் அப்படின்னு கார்ல போறாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த உள்ள குடுக்கறது பின்னாடி வரும்போது
நீ காரில் போகிறது நீ ஏன் வீடியோ எடுக்கிற? நீ அங்கே போய் நீ உட்காந்துக்கிட்டு ஒரு இடத்துல எல்லாரையும் வர வச்சு கொடுக்குறதோனா வீடியோ எடுக்கிறதெல்லாம் லாஜிக்காக இந்த அமைப்புகள் வேணா அப்படி பண்ணும். சில அமைப்புகள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஏழைகளுக்கு கொடுக்குறத அதை கூட அந்த அமைப்புகள் கூட அந்த முகத்தை வந்து மூடுவாங்க
மூடுவாங்க, மறைச்சு. அது வந்து மத்தவங்க குடுக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சு
தெரியறதுக்கு. அதே நேரத்தில் அந்த வாங்குற அந்த ஏழை குடும்பத்தாருடைய முகத்தை வந்து முளைச்சி சோசியல் மீடியாலெல்லாம் போடுவாங்க.
முகத்தை மறைச்சிருவாங்க.
அப்போ நீ தனி மனிதராக இருந்துக்கிட்டு நீ ஏதோ ஒரு 1 லட்சமோ 2 லட்ச ரூபாய் எடுத்து கவரில் போட்டுக்கிட்டு 500 எவ்வளோ போட்டையோ தெரியல அதில் போட்டுக்கிட்டு 50 ரூபான்றீங்க. 50 ரூபா ஏண்டா நான் நீ வந்து நான் தருண்டா 500 ரூபா உனக்கு.
என்ன என்ன அந்த பெண் அவ மனைவி சிரிக்கிறா, மனைவி தான் அவ பக்கத்துல உட்காந்து அவெல்லாம் சிரிக்கிறா பாருங்க.
அவங்க
அப்போ அது ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்களை இவனுங்க எப்படி நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம கண்டிக்காம கடந்து போக முடியாதுமா. கண்டிச்சாதான் அந்த நாதாரி திருந்ததுக்கு உண்டான வழி. அவனுக்கு ஏதோ அந்த திமுகல கொஞ்சம் செல்வாக்கு இருக்கு, இல்லைன்னு சொன்னா அந்த நாய் அந்த ஆக்சிடென்ட் கேஸ்லேயே அவன் ஜெயிலுக்கு போயிருக்கணும். அவன் அடுத்தது இல்லைன்னு சொன்னா அவன் தன்னுடைய பிள்ளை ஆனா பெண்ணா அறிஞ்சிக்கிற அந்த விஷயத்துல அவன் ஜெயிலுக்கு போயிருக்கணும். இல்லைன்னா அந்த தொப்புள் குடி விஷயத்துல ஜெயிலுக்கு போயிருக்கணும். அவன் அந்த நாய் ஜெயிலுக்கு போய் அங்கே போய் தட்டுல ஜெயில் சோறு தின்னுந்தான்னு வச்சுக்கலாம், ஜெயிலில் உட்காந்து செல்லில் ஒரு நாள் இரவு அவன் உட்காந்தான்னா அவன் வந்து இந்த மாதிரி வேலையே செய்ய மாட்டான். நிச்சயம் ஆட்சி மாறிச்சுன்னு அந்த நாயெல்லாம் தூக்கி கையை காலை உடச்சி போட்டு ஜெயிலில் போடுன்னு சொல்லி நானே ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன். ஏன்னா இந்த கையை காலை உடைக்கிறதெல்லாம் சட்டவிரோதம்னு பேசிட்டு வரேன். ஏன்னா இதெல்லாம் பெரிய தவறு. நான் வறுமை என்பது எப்படின்றது உனக்கு தெரியாதுடா நாய், எனக்கு தெரியும்.
நிறைய பேர் வந்துட்டு
அந்த வறுமை, அந்த ஒரு வேளை சோத்துக்காக எப்படி ஒருத்தன் கஷ்டப்படுவான், அந்த ஒரு வேளை அந்த தன்னுடைய மனைவிக்கோ அல்லது தன்னுடைய மகனுக்கோ காசு இல்லைன்னு சொல்லும்போது அவங்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்கன்றதை நீ உணர்ந்திருந்தா நீ இப்படி கேவலமான வேலையை செஞ்சிருக்க மாட்டேன். உங்ககிட்ட பணம் இருக்குன்னு சொன்னா இப்படி உங்ககிட்ட இருக்க பணமே இறைவனால் வரக்கூடிய பணம் தான் அது, உன்னுடைய சொந்த இதெல்லாம் இல்லை. இஸ்லாமிய பார்வையில வந்து யார்கிட்ட என்ன செல்வம் இருக்கு, இறைவன் நாடியவர்களை செல்வம் தரான், இறை நாடியவர்களுக்கு சுருக்கி வச்சிருக்கான். அதுதான் நிலை. உங்ககிட்ட இருக்குன்னா நீ வந்து தானம் பண்ணு, தர்மம் பண்ணு. அதை இப்படி வந்து கேவலப்படுத்திருக்க இல்லையா? அப்ப நீ வந்து இஸ்லாமிய அடிப்படையிலையும் மிகப்பெரிய அயோக்கியத்தனம் பண்ணியிருக்க, அதே நேரத்தில் உலக அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இதுக்கு வந்து காவல்துறை வழக்கு புகார் கொடுத்தாலும் எங்க எடுப்பாங்க?
இதுக்கெல்லாம் போய் யாரும் புகார்லாம் கொடுத்தோம்னாலே அது
கொடுக்கணுன்ற நான் கைது பண்ணணுன்ற நான் ஏன்னா சாகின்னு சொல்லி விடக்கூடாதுமா.
இல்ல சார், அது எப்படி இதுக்கு நம்ம போய் பண்ண முடியும்? அவர் வந்து இப்ப
இல்லை, நான் என்ன சொல்றேன், உனக்கு என்னடா ஆணவம்? ஏழை மக்கள்னா அவ்வளோ கேவலமாக போயிடுச்சாங்க. ஏழை மக்கள்னா வறுமையில் வாழக்கூடிய மக்கள்னா உனக்கு அவ்வளோ கேவலமாக தெரியாங்க, உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் உன் குடும்பத்துக்கும். நீ இந்த கவர்ல வீட்டில் போடுற அந்த 50 ரூபாய் நோட்டோ போடுற கவர்ல முதல் கூட வீடியோ கவர் பண்ணியிருக்கேன்னு எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமா இருக்குன்னு சொல்லு. சாதாரணமான அயோக்கியத்தனம் இல்லை. அதை வாட்ச்மேனுக்கு கொடுத்துட்டியா, இவனுக்கு கொடுத்துட்டியா, அவனுக்கு கொடுத்துட்டியா? ஏட்டா நீ மட்டும்தான் வாட்ச்மேனுக்கு கொடுக்குறியா? எல்லாருமே கொடுக்குறாங்கடா.
ஆமா, நீங்க கூட சொல்லியிருந்தீங்கல்ல, ரம்ஜானுக்கு வந்து அந்த நோன்பு கஞ்சி வந்து டெய்லிக்கு எல்லாரும் காசு போட்டு கொடுப்பாங்க. அது இவ்வளவு கொடுக்கணும்னா இவ்வளவு லட்சக்கணக்குல வந்து குவிஞ்சு கிடக்கும் அப்படின்ட்டு.
அதான் சொல்றேனே, நான் அவ்வளோ வந்து அந்த ரம்ஜான் மாசத்துல பார்த்தீங்கன்னா கஞ்சம் கூட கொடுப்போமா. கரும்பித்தனம் ஒரு 10 ரூபா செலவு பண்றது யோசனை பண்றவங்க கூட அந்த ரம்ஜான் மாசத்துல மட்டும் என்ன பண்ணணும்னா தனக்கிட்ட இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு 2 பேருக்கு துணி வாங்கி கொடுக்கணும், 2 குடும்பத்துக்கு துணி வாங்கி கொடுக்கணும், அல்லது ஒரு 2 குடும்பத்துக்கு அந்த ரம்ஜான் பெருநாள் செலவை நம்ம ஏற்றுக்கணும். இப்படி நடந்துகிட்டே இருக்கின்ற நான் உன்னை மாதிரி எந்த நாயும் வந்து வீடியோ போடல, அதுல சம்பாதிக்க வழி பார்க்கற. நீ உண்மையிலேயே நீ 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒரு 10 லட்ச ரூபாய் சம்பாதிச்சிருக்க நீ இதில்.
இல்ல ஒரு சிலர்லாம் குடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும், அதுல வந்து இர்ஃபான் பண்றாரு, அவங்க எல்லாரும் வந்து இந்த மாதிரி உள்ள எல்லாம் கை விட்டனால அவர் டென்ஷன் ஆயிட்டாரு அப்படின்னு போட்டிருந்தாங்க.
அது யார் சொல்லுவாங்கன்னா இஸ்லாமியர்களை பத்தி தெரியாம, இஸ்லாமியர்கள் பிறருக்கு உதவி பண்றதை பத்தி தெரியாத இருக்கக்கூடிய நபர்கள் வேணா சொல்லுவாங்களே தவிர எல்லா மக்களுக்குமே தெரியும். இஸ்லாமியர்களை பொறுத்தவரை அந்த ரம்ஜான் மாசத்துல அவ்வளோ வந்து அதாவது ரம்ஜான் முடிஞ்சு அவன் கஷ்டப்பட வேண்டிய நிலையா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல அவன் நம்ம கொடுப்போம், ரம்ஜான் மாசம் நம்ம தானம் பண்ணணும் அப்படின்னு பண்ணுவான். அப்ப அதை தான் நீயும் செஞ்சிருக்க. அதை செஞ்சு கூட நீ ஏழை வறுமையில இருக்கக்கூடிய மக்களை வந்து ரொம்ப உதாசீனப்படுத்துற மாதிரி, கேவலப்படுத்துற மாதிரி, நீ காரை கையை எடு அப்படின்னு சொல்றது, ஏய் கையை எடு, ஏய் பாரு பின்னாடி ஓடி வருது, கண்ணாடியை பார்த்து சிரிக்கிறது, இதெல்லாம் எப்படிடா இருக்கு? இதையெல்லாம் எப்படி கண்டிக்காம இருக்க முடியும்?
குழந்தைங்களை கூட அதுங்க இதுங்க அந்த மாதிரி தான், அதுங்க ரெண்டு ஓடி வருது பாருங்க அந்த மாதிரிதான் பேசியிருந்தாங்க.
இதெல்லாம் எப்படி இருக்கு? உன் குழந்தை ஓடி வந்தா உனக்கு இருக்கிற இப்போ இருக்கக்கூடிய வருமானம் செல்வாக்கு இது நிரந்தரமானதா? இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கு பணம், நாளைக்கு என்கிட்ட வந்துடும், நாளைக்கு இன்னொருத்தக்கிட்ட போயிடும். பணம் வந்து நிரந்தரமா எவங்கிட்டையுமே இருந்தது
இது எனக்கு அந்த வீடியோல
இல்லை. நீ நாளைக்கு செத்தா மௌத்தா செத்துட்டேன்னு வச்சுக்கலாம், உன்னை எப்படி தூக்கிட்டு போவாங்க சொல்லு? உனக்கு என்ன தங்க தாளத்தில் வச்சு தூக்கிட்டு போவாங்க? இல்லை, எல்லாரும் படுக்கிற அந்த ஜனதா இதில் வச்சு தான் தூக்கிட்டு போக போகிறாங்க. நீ எல்லாரும் போய் புதைக்கிற அந்த மண்ணில் தான் உன்னையும் புதைக்க போகிறாங்க. உன்னை எதுவும் சிறப்பு இது ஏற்பாடெல்லாம் யாரும் பண்ண முடியாது. அது நாட்டினுடைய பிரதமராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், இல்லை பெரிய கோட்டீஸ்வரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், எல்லாருக்கும் அதுதான். கிறிஸ்துவ முஸ்லீம் கிறிஸ்துவ இந்து இதுலையாச்சும் வந்து அந்த வண்டி வாகனங்கள் பார்த்தீங்கன்னா பணத்துக்கு தகுந்த மாதிரி பெரிய பெரிய மாறும்.
மாறும். ஆ
இஸ்லாத்தில் அது கூட இல்லை. அது அந்த பள்ளிவாசல் இருக்கும், அந்த அலுமினியம் செய்ய முன்னாடி கட்டையில் இருந்தது, இப்போ அலுமினியம் செஞ்சால் அந்த இது ஜனதா இது அதை தான் தூக்கிட்டு போய் அதில் வச்சு தான் உன்னை தூக்கிட்டு வர முடியுமே தவிர அதை கூட நீ தனியாக வாங்கி வச்சுக்க மாட்டாங்க யாரும்.
ஆ ஆ ஆ
நீ பெரிய கோட்டீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ பிரபலமான நபர் அப்படின்னு சொல்லிட்டு உனக்குன்னு சொல்லி தனியாக வாங்கி எல்லாம் யாரும் எடுத்துன்னு வந்து பள்ளிவாசல்ல இது அடக்கம் பண்ண மாட்டாங்க.
ஓ
பள்ளிவாசல்லேருந்து எழுதி கொடுத்துட்டு அடக்கம் பண்ணிட்டு எடுத்து போய் வச்சுட்டு மறுபடியும் அங்கே போய் வச்சுருந்தோம். அப்படி வந்து வாழ்க்கையே அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்களை உன்னுடைய இந்த செல்வாக்கை பயன்படுத்தி உன்னுடைய வியூவர்ஸை அதிகரிக்கிறதுக்காக நீ சம்பாதிக்கிறதுக்காக இப்படி கேவலமான செயல் செய்வது, இது வேற எதனா தொழில் செய்யடான்ற நான். எத்தனை தொழில் இருக்கு இதே மாதிரி சம்பாதிக்குது. நீ ஏற்கனவே வந்து ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பாடே நல்லா இருக்காது, நல்லா இருக்குன்னு சொல்லி ருசியாக இருக்குது, இது ருசியாக இருக்குது, அது ருசியாக இருக்குன்னு சொல்லி தான் நீ வியூவர்ஸே அதிகரித்து காசு சம்பாதிச்சேன். அந்த ஹோட்டல்காரங்கிட்டே ஒரு பெரும் தொகை வாங்கிக்கிறது, புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
சாப்பிட்டுட்டு இது வந்து நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் வந்து உட்காந்து சாப்பிட்டு அந்த வந்து அவன் ஒரு வீடியோ போட்டான்னு சொன்னால் நல்லா ரீச் ஆகுது. ரீச் ஆகணும்னா அவன் ஹோட்டல் டெவலப் ஆகுதுன்றதுக்காக ஒரு அமௌண்ட் இங்கே ஒரு அமௌண்ட்டு அங்கே ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு நீ வந்து சம்பாதிச்சுட்டு கிடக்குற. அதே போய் பித்தலாட்டம் தான். அதேமாதிரி துணி கடையில் போய் இந்த சட்டை வாங்குங்க, அந்த பேண்ட் வாங்குங்க, இந்த துணி வாங்குங்க அப்படின்னு சொல்லி அதை நீ இந்த மாதிரி பொழப்படிச்சிட்டு இருக்க நாய் நீ வந்து ஏழைகளையும் வறுமையில் வாழக்கூடிய மக்களையும் அவ்வளோ கேவலமாக பார்க்குறிய நீயும் உன் பொண்டாட்டியும் உன் குடும்பமும்.
நீங்க சொல்ற மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற நோக்கம் தான் நீங்க சொன்னீங்கல்ல, கொடுக்கறதும் தெரியவும் கூடாது, அதே சமயத்துல தெரிஞ்சு கொடுக்கணும். ஆனா நோக்கம் ரொம்ப முக்கியமானதுன்னு சொன்னீங்க. மேபி அவர் புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன். இது நம்ம நிறைய பேசிட்டோம். வேற வேற ஒரு சந்தர்ப்பத்தை சந்திப்போம் சார். ரொம்ப நன்றி சார்.